ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து திருநெல்வேலி அல்வா தான் சாப்பிட போகிறேன். நாங்கள் வந்து சம்மர் ஹாலிடேவுக்கு ஊருக்கு போயிருந்தோம். திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கிட்டு வந்தோம். இந்த அல்வா வந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் வந்து நிறைய கடைகள் வந்து சாந்தி ஸ்வீட் அல்வான்னு இருக்குது. ஆனால் எல்லாமே ஒரிஜினல் சாந்தி அல்வா கடை கிடையாது. சும்மா அந்த பேரை யூஸ் வச்சுருக்காங்க, அவ்வளவுதான். ஒரிஜினல் கடை வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. எல்லா அல்வாவுமே ஒரே டேஸ்ட்டு தான். நான் வந்து ஒரு ஆள்கிட்ட அங்கே இருக்கிற பாத்ரூம் பக்கத்தில் காசு வாங்கிட்டு இருப்பார், அந்த ஆள்கிட்ட தான் கேட்டேன், ஒரிஜினல் அல்வா கடை எது அப்படின்னு. இப்போலாம் ஒரிஜினல் அல்வா எங்கம்மா நல்லாயிருக்கு, எல்லாம் ஒரே டேஸ்ட்டு தான் அப்படின்னாரு. பழைய காலத்தில் வந்து இலையில அல்வா கொடுப்பாங்க, அதனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூடாகவும் அப்படியே வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க, அதனால் டேஸ்ட்டாக இருந்து. இப்போ எங்கே அந்த டேஸ்ட்டு இருக்குது, எல்லாம் பாக்கெட்டில் போட்டு அடைக்கிறானுங்க. இங்கே ஒரிஜினல் அல்வா கடை அங்கே கிடையாது, பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. ஆனாலும் அதை விட இப்போ அந்த டேஸ்ட்டே இப்போ நல்லா இல்லை அப்படின்னு சொன்னார். இந்த அல்வாயில் முந்திரியே போடலை, நான் ஏமாந்துட்டேன். நீங்களும் திருநெல்வேலிக்கு யாராவது போனீங்கன்னா அல்வா வாங்கினீங்கன்னா முந்திரி இருக்கிற அல்வாயை பார்த்து வாங்குங்க.
பாதாம், பிஸ்தா இதெல்லாம் போட்டு வாங்கிட்டு வாங்க வரும்போது.
நான் அல்வா வாங்கும்போது தான் கொண்டு வந்து கடையில் இறக்குனாங்க. கொண்டு வந்ததில் போட்டு சூடாக இருந்துச்சு, போட்டு தரட்டுமான்னு கேட்டாங்க. நான் தான் பரவாயில்ல, எல்லாம் ஒரே அல்வா தானே, பாக்கெட் போட்டதே கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ தான் நான் ஏமாந்தது தெரியுது, முந்திரி இல்லைங்கிறது.
முந்திரி தான் வருத்தமாக இருக்கா இவ்வளோ அல்வா?
என்னென்னா அல்வாயில் முந்திரி இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், அவ்வளோதான். அதனால் நம்ம அல்வா வாங்கும்போது பார்த்து வாங்க. இந்த அல்வா சாப்பிட நல்லா தான் இருக்குது. ஆனால் இதில் அவ்வளோவா எண்ணெய் இல்லை பாருங்கள். சில அல்வாலாம் ரொம்ப எண்ணெயாக இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. எண்ணெய் வந்து அளவாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. எல்லா அல்வாவும் ஒரே டேஸ்ட்டு தான். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். திருநெல்வேலிக்கு போனாக்கி அல்வா வாங்கும்போது முந்திரி போட்டிருக்கான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
முடிஞ்சால் சாம்பிள் கேட்டு வாங்குங்க.
நானும் அல்வாவில் முந்திரி இருக்கா முந்திரி இருக்கான்னு தேடி தேடி பார்க்க முந்திரி மருந்து கூட கிடைக்கல. எங்கள் ஊர் திருநெல்வேலி தான். நானே ஏமாந்துட்டேன் பாருங்கள் அல்வா வாங்கும்போது. அதனால் அல்வா வாங்கும்போது கவனமாக.